அனைவருக்கும் வணக்கம். நண்பன் ஒருவன் பிஸ்னஸில் தோற்று வருத்தத்தில் இருந்தான். பண நஷ்டம் அதிகமில்லை, தோல்வியால் வந்த மன கஷ்டம்தான் அதிகம். பணம் தருகிறோமோ இல்லையோ, கஷ்டத்தில் இருக்கிறவனை நேரில் பார்த்து ஆறுதலாகவோ ஊக்குவிக்கிற மாதிரியோ நாலு வார்த்தை பேசுவது அவர்கள் கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கு உதவியாக இருக்கும். அதனால் அவனை பார்க்க நான் அவன் வீட்டுக்கு சென்றேன். ஒரு மாதமாக சேவ் செய்யாத முகம், அழுக்கு லுங்கி, கிழிந்த பனியன் என்று சோக காட்சிக்கு ஏற்ற தோற்றம். ஆல் இந்தியா ரேடியோவில் பெரிய தலைவர்கள் செத்து போகும்போது வாசிக்கக்கூடிய இசையை போட்டால் இவனுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும். எல்லாம் என் தலைவிதிடா, இப்படியெல்லாம் ஆகணும் இருக்கு என்று பேச ஆரம்பித்தான். அதை எப்படி மாற்ற முடியும் என்று வருத்தமாகவும் நொந்து கொண்டான். சோக காட்சியில் நடிக்கும் மௌலி போல பேச்சுக்கு நடுவே அவ்வப்போது மூக்கை மட்டும் உறிஞ்சி கொண்டான். போகட்டும் விடு, வந்தவனுக்கு ஒரு காஃபி தர மாட்டியா என்று நான் சிரித்து கொண்டே கேட்டேன். சாரிடா மாப்ள, ஒய்ஃப் ஊரில் இல்லை, எனக்கு காஃபி போட தெரியாது என்று இழுத்தான். கிச்சனில் எது எங்கே இருக்குதுன்னு சொல்லு, ரெண்டு பேருக்கும் நானே காஃபி போடுறேன் என்று காஃபி போட்டுக்கொண்டே அவனுடன் பேச ஆரம்பித்தேன். உன் கேரியர் நல்லதானடா இருந்துச்சு, ஃபைனான்ஷியலாக உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஆமாம், நீ கம்பெனி தானே முதல்ல வேலைக்கு சேர்ந்தில்ல, அங்கே வேலை கிடைக்கிறதே ரொம்ப சிரமம்னு சொல்லுவாங்களே என்று நான் பழசை கிண்ட ஆரம்பித்தேன். முப்பது பேர் வந்திருந்தாங்கடா ரிட்டன் டெஸ்ட்டுக்கு என்று உற்சாகமாக அவனும் பேச ஆரம்பித்தான். முப்பதில் மூணு பேரை தான் வந்து இன்டர்வியூக்கே செலக்ட் பண்ணாங்க. ஒரு ஈக்குவேஷனை சால்வ் பண்ண சொன்னாங்க. நான் அதை சூப்பராக பண்ணிட்டேன்டா, அதை பற்றி பிரமாதமாக எழுதுனதே நான் தான் என்று ரொம்ப பெருமையாகவும் பேசிக்கொண்டான். நானும் உடனே அந்த கம்பெனி எலக்ட்ராலிசிஸ் கம்பெனி ஆச்சேடா, செலக்ட் ஆகிட்ட மச்சான், எப்படி உனக்கு அது ஸ்ட்ரைக் ஆச்சு, நீ படித்தது மெக்கானிக்கல் ஆச்சு என்றும் நான் கேட்டான். கரெக்டடா, மூணு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு போயிடுச்சு, இந்த வேலையை எப்படியாவது பிடிச்சிடணும்னு உள்ள ஒரு உத்வேகம் இருந்துச்சுடா. மூளையை கசக்கி யோசித்தேன். அப்போ தான் பத்தாம் கிளாஸில் படித்தது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ம் ம் சூப்பர்ரா, குட்ரா பை. நானும் அதற்கு அவனுக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு, உன்னுடைய ஒய்ஃப் இந்த கிச்சனை ரொம்ப நீட்டாக வச்சிருக்காடா என்று பெருமையாகவும் சொன்னேன். உடனே அவனும், கிச்சனை மட்டுமாடா, மொத்த வீட்டையும் என்னையும் கூட அவன் நல்லா வச்சிருக்காடா என்று அவன் சொன்னதுமே, இவா ரொம்ப ல நீ ரொம்ப லக்கிடா, நீ அதிர்ஷ்டம் செஞ்சவன், அதனால தான் உனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடச்சிருக்கா என்று சொன்னேன். உடனே அவனும், எது லக்கியா, இவளை லவ் பண்ண நான் என்னெல்லாம் பண்ணேன்னு உனக்கு தெரியும்ல, எத்தனை எதிர்ப்பு, எவ்வளவு தடங்கல்கள், அவ்வளத்தையுமே ஜெயிச்சு வெற்றி வீரனா இவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்டா, லக்கின்னு அஞ்சு எழுத்துல சொல்லிட்டேன். அதன் பிறகு நான் போட்ட காஃபியை அவனிடம் கொடுத்து விட்டே கேட்டேன், தலைவிதினா என்னடா மாப்பிள்ள, முன்னரே விதிக்கப்பட்டது, இதில் இது இப்படி இப்படி தான் நடக்கும்னு இருக்கும்டா. அப்போது உனக்கு கிடைச்ச வேலையும் உன்னுடைய மனைவியும் உன் திறமைக்கு கிடைச்சது தானே நீ சொல்கிற, தலைவிதின்னு நான் சொல்கிற என்று நான் கேட்டேன். எவனாவது நல்ல வேலை கிடைக்கிறப்போ என் தலைவிதி நல்ல வேலை கிடைச்சிடுச்சுன்னு சொல்வானா? என்ன பேசுகிற நீ, பைத்தியக்காரத்தனமாக இருக்கே.
கெடுதலை மட்டும்தான் கடவுள் விதிக்கிறாரா என்ன? நல்லதையெல்லாம் தானாக உருவாக்குற சர்வ வல்லமை படைச்சவனா நீ? அப்படின்னா விதியை நம்பினேன்னா நல்லது கெட்டது ரெண்டுமே விதிக்கப்பட்டதுன்னு நம்பணும். முயற்சியை நம்பினேன்னா தோல்விகளுக்கும் காரணம் நாம தானே நீ ஒத்துக்கணும். தோத்தா விதி மேலே பழிய போகிறது, ஜெயிச்சா நானுங்கிற டுபார்குர் ஃபார்முலா. என்னடா இது என்று நான் கேட்டேன். நீ என்னடா சொல்ல வர என என் நண்பன் என்னிடம் கேட்டான். அதாவது விதி முயற்சி ஏதாவது ஒரு ரூட்டில் நீ போ, ரெண்டுமே ஓகே தான். இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் நடுவில் நடந்தால் ஊர் போய் சேர முடியாது. ஏன்னா நடுவில் ரூட்டே இல்லை. நாம் எதற்கெல்லாம் கிரெடிட் எடுத்துக்கிறோமோ அதற்கு ஈடான எதிர்விலைகளுக்கும் நாமே டெபிட்டும் எடுத்தாக வேண்டும். என்ன நான் சொல்றது சரிதானே என்று கேட்டேன். வாங்க, தோல்வியிலிருந்து வெளியே வாங்க. உங்களுக்காக உலகம் உற்சாகத்தோடு காத்துக்கிட்டு இருக்கிறது. நீங்களா அதான்னு ஒரு கை பார்த்துடுவோமா? இறைவன் மேலே பாரத்தை போட்டுவிட்டு சுறுசுறுப்பாக கிளம்பி வாங்க, ஜெயிச்சு காட்டுவோம் என்று அவனுக்கு நான் உற்சாகத்தை கொடுத்தேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.